நம்மளால முடியுமா? ஸ்தோத்திரம். அதுக்குள்ள இடி பெய்யும், மழை பெய்யும், காக்கா வரும், கழுகு வரும், எல்லாம் வரும். என் தேவனுடைய ஜனமே, 10 நிமிடம் வந்து உட்கார்ந்தேன். 10 நிமிடத்துல ஏந்திரி அப்படின்னாரு. என்னப்பா அப்படின்னா, போய் பேசு, உனக்கு உண்டானவை உன்னுக்குள்ளே வைத்திருக்கிறது என்று 3 நாள் பேசினேன். அல்லேலூயா. என் தேவனுடைய பிள்ளை, ஒரு ஸ்தலத்தை குறித்து மேன்மை பாராட்டியீர்கள். தனித்திருக்கிற உங்கள் இருதயத்தை குறித்து மேன்மை பாராட்டு. என் தேவனுடைய ஜனமே, அநேக காரியங்கள் பேச வேண்டும். ஸ்தோத்திரம். அநேகரை நான் பாராட்ட வேண்டும். ஒன்றே சொல்கிறேன், ஒரே ஒரு சாட்சியை சொல்கிறேன். உங்களுடைய ஜெபங்கள், உங்களுடைய கண்ணீர் கர்த்தருடைய ஆலயமாக மாறும். உங்களுடைய கண்ணீர் கர்த்தருடைய ஆலயங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. உங்களுடைய கண்ணீர் கர்த்தருடைய ஆலயமாக மாறிவிட்டது. மறுபடியும் உங்களுடைய கண்ணீர் கர்த்தருடைய ஆலயமாக மாறும். இது நிற்காது. 3000 சத்தியஸ்தலம் என்று சொன்ன வேலையை பார்த்தீங்கன்னா, ஐயா எல்லா இடங்களிலும் ஐயாக்கள் கட்டிடுறாங்க, எல்லாம் கட்டிடுவாங்க. கண்ணீர் விட்டு தான் நம்ம ஜெபம் பண்ணோம். ஆனா இந்த ஸ்தலம் அப்படி அல்ல. கர்த்தர் கண்ணீர் மட்டும் வாங்கல, தேவ ஜனங்களுடைய கண்ணீர், தன் பிள்ளைகளுடைய வியர்வை. வியர்வை நீங்க அப்படிலாம் ஊத்தி நான் பார்த்ததே கிடையாது. அதெல்லாம் ஒரு மனித வியர்வை அல்ல. வேணுக்குன்னு ஏதோ புளிஞ்ச மாதிரி இருக்கு. ஆமா, அவ்வளவு வேர்வையெல்லாம் வந்து இல்ல. அன்னைக்கு ரஞ்சித்தை பார்க்கிற அவனுக்கு இப்படி ஊத்துது. ஸ்தோத்திரம். ஸ்திரீகள் ஒருவர் ஒருவரா சொன்னா ஒருத்தர், அதனால பொதுவாக சொல்கிறார். எல்லோரும் மண்ணு கல்லு எல்லாத்தையும் சுமந்திருக்கிறோம். ஏன் காசு பற்றாக்குறையா? அது ஒரு சைடுல, அதை சொல்லக்கூடாது. அப்படி அல்ல. என் தேவனுடைய பிள்ளையை கர்த்தர் இந்த வேர்வையினால் கட்டியிருக்கிறார். நாம பலிபீடத்தை ஸ்தாபிப்பதற்கு முன்பதாக, நாங்கள் குனிகிறோம். எல்லாரையும் வந்து வாங்க மூப்பர்ல ஜெபம் பண்றேன்னு தொழுது கொண்டு எழுந்திருக்கிறோம். ஒவ்வொருடைய வேர்வை துளிகள் இருக்கு. தன்னுடைய ஆலயத்தின் மேல அவர் எவ்வளவு நான் ஒரு கல்லையோ இதை சீட்டையை நான் மேன்மை பாராட்டினேன். தேவன் ஒரு பிள்ளையை நேசிக்க ஆரம்பித்தார். அவர் சிறுபிள்ளையாக மாறிவிடுவதை காண்கிறேன். இந்த பலிபீடம் கட்டுவதற்கு கல்லை எடுத்து வச்சிருக்கோம். இதை முடிக்க போகிறேன். கல்லை எடுத்து வச்சிருக்கோம். 12 கற்களை எடுத்து, ஒரு பெரிய காரியம், அது எப்போதும் ஜெபம் பண்றதுதான். ஜெபம் பண்ணிட்டு ஸ்தோத்திரம், கற்களில ஆயில வச்சு ஜெபம் பண்ணிட்டு நான் போயிட்டேன். நான் விமல்கிட்ட சொல்லிட்டு போனேன், கட்டும் போது அந்த கல்லை வச்சு கட்டுங்கடா அப்படின்னு. அவனும் பயபத்திரமா எடுத்து வச்சிருந்தாங்க. நான் வீட்டுக்கு போயிட்டேன். வெயில் தாங்க முடியல, வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போனோன்னே ஷர்ட்லாம் கழட்டி போட்டு படுத்திருக்கேன். கர்த்தர் சொல்லுகிறார், நீ போ, நீ போ, நீ போ. ஏன் அரை மணி நேரத்துல என்ன துரத்துறாரு அப்படின்னா, நான் வேளாங்கண்ணிக்கு போக சொல்றாரு போல இருக்கு. சட்டை எடுத்து பேண்ட் எடுத்து போட்டு வீட்டுல உள்ளவங்களுக்கு ஏங்க ஏன் திடீர்னு தேஞ்சு போறாரு அப்படின்னு தெரியல, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேளாங்கண்ணிக்கு போறதுக்கு போறேன். வேளாங்கண்ணிக்கு என்னை அழைத்து கொண்டு போற பையன் இங்க வந்துட்டு போறான். இங்க வந்து எனக்கு கர்த்தர் சொல்ற உள்ளே போனாரு. உள்ள வந்தேன், வழிபனை கட்டி கொண்டு இருக்கிறாங்க. இவ்வளவு தூரம் பேசி வச்சுட்டாங்க. கட்டி கொண்டு நான் பார்த்திருக்கேன் ஆனந்தமா, ஆண்டவரே மண்ணு கல்லுமாகிய எங்களை எப்படி தலையில சுமக்க வைக்கிறீங்களோ அதுக்கு அடையாளமா இதை வச்சுக்கல அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்படியே பார்த்துக்கிட்டு வரேன். அந்த 12 கல் மறக்கப்பட்டு அங்க கிடக்கு. விமல்கிட்ட சொல்லிட்டே, விமல் என்னடா ஆச்சுன்னு, ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த அமர்மா நான் எடுத்து வச்சிருந்த கேர்ஃபுல்லா மறந்துட்டேன் அப்படின்னு மறுபடியும் அதை கல்லை பிரித்து பேச வச்சாங்க. ஸ்தோத்திரம். எவ்வளவு கவனம் உள்ளவர்.
ஆமென்.
அல்லேலூயா. என் தேவனுடைய பிள்ளை, கல்லினாலும் மண்ணினாலும் கட்டப்பட்ட ஒரு ஸ்தலத்திற்கு அவ்வளவு கனத்தை கர்த்தர் கொடுப்பார் என்றால், தன் சிநேகிதனுக்கு அவர் கொடுக்கிற, தன் சிநேகிதிக்கு அவர் கொடுக்கிற, தன் சிநேகிதர்களுக்கு கொடுக்கிற கனம் அதிக நிச்சயம். தனித்திரு, தரித்திரு, தகித்திரு, விழித்திரு, ஜெபித்திரு, ஜெயித்திரு. ஆமென்.
Hallelujah.
ஒரு கம்யூனியன் இருக்கு. மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்தவர்கள் கம்யூனியன்ல கலந்துக்கலாம். சீக்கிரம் முடிஞ்சா அடுத்த லஞ்ச் சாப்பிட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.